நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. சட்டவிரோதமாக தங்கியுள்ள பாகிஸ்தான், பங்களாதேஷ் நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. பகல்காமில் படுகொலையா, பாகிஸ்தான் தன்வேலையா? நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. பயங்கரவாதிகளை ஆதரிக்கும் தீவிரவாதிகள் மீது நடவடிக்கை எடு. கண்ணீரை துடைப்போம், மறக்க மாட்டோம். மக்கள் சிந்திய கண்ணீரை மறக்க மாட்டோம். பயங்கரவாதிகளை வேறறுப்போம். தங்கியுள்ள பாகிஸ்தான், பங்களாதேஷ் நடவடிக்கை உடனடியாக நடவடிக்கை, உடனடியாக நடவடிக்கை. ராணுவத்தின் மீதும் ஆதாரமற்ற வதந்திகளை பரப்பும் தேச துரோகி என்ன போகும் சுயநல கட்சிகளை மறந்து இன பாகுபாடு பார்க்காமல், ஜாதி பாகுபாடு பார்க்காமல் உழைக்கும் எங்கள் பிஜேபியை மோடிஜியை போற்றுகின்றோம். பகல்காமில் படுகொலையா? எங்கள் மக்கள் சிந்திய கண்ணீரை துடைப்போம், வாதிகளை எதிரெடுப்போம், நிலைநாட்டுவோம், நிலைநாட்டுவோம். பாரத தேசத்தின் ஒற்றுமை நிலைநாட்டுவோம், நிலைநாட்டுவோம், நிலைநாட்டுவோம். பாரத தேசத்தின் ஒற்றுமை நிலைநாட்டுவோம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
இன்று அறந்தாங்கி நகரத்தில் எங்களது மாவட்ட தலைவர் திரு வழக்கறிஞர் திரு பி ஜெகதீசன்ஜி அவர்கள் தலைமையில் அறந்தாங்கியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது கண்டன ஆர்ப்பாட்டம். இதற்கு சிறப்பு ராமநாதபுரம் முன்னாள் மாவட்ட தலைவர் தரணி முருகேசன்ஜி அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அக்காவை வருக வருக என வரவேற்கிறேன்.
இருந்துகிட்டு நம்ம இந்துக்களோட சண்டை போட்டு எவ்வளவு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறத நம்ம கண் கூட டிவிலையும் சமூக வலைதளங்களையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதே மாதிரி நிலைமை இன்னைக்கு தமிழ்நாட்டிலையும் வரப்போகுது. நான் மாவட்டம் முழுவதும் ஒரு போர்டு வைக்க முடிஞ்சா என்ன தமிழகத்துல நம்ம இருக்கிறோம்? நம்ம எதுல இருக்கிறோம்? இப்ப நம்மளால ஒரு இந்துக்களால இந்துக்கள் வெளியில சொல்றதுக்கே கேவலப்பட்டு தான் நம்ம இந்த தமிழ்நாட்டுல இப்ப இருக்கிற ஆட்சியில நம்ம நடந்துகிட்டு இருக்கிறோம். பாரதிய ஜனதா ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் சொன்னா இந்த ரெண்டு வருஷ காலத்துல இந்த மாதிரி ஒரு மேடை அமைக்கிறதுக்கு முத ஒரு அனுமதி கொடுத்திருக்கிறாங்கன்னா நாங்க இத எவ்வளவு ரெக்வஸ்ட் பண்ணி எங்களுடைய மாநில தலைவர் சொல்லியிருக்காரு தெரியுமா? இன்னைக்கு சுற்றறிக்கையை விட்டுருக்காரு. நேற்றைய தினம் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது இது வந்து மாநில அரசாங்கத்திற்கு எதிரான ஆர்ப்பாட்டம் இல்லை, இதை வந்து மாநில அரசாங்கம் ஒரு ரெக்வஸ்டா செய்யணும், பங்களாதேசுக்கும் அவர்கள் நாட்டுக்கு திருப்பி அனுப்பணும், அதுதான் நம்ம நோக்கமாக கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதற்காகத்தான் இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை நடத்த சொல்லியிருக்கிறாங்க. இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்துடைய உள்கருத்து என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, ஏன்னா நம்ம எதுவும் பண்ண வேண்டியது இல்லைங்க. நம்ம வந்து இப்ப காஷ்மீருக்காக உண்மையிலே சொல்றேன், ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த இந்தியாவிற்கு இந்த பதினோரு ஆண்டு காலமாக கிடைக்கப்பட்ட ஒரு பிரதமர் மாதிரி உலகத்துல எந்த நாட்டுக்கும் கிடைக்கவில்லை. நீங்க சந்திரபாபு நாயுடு பார்த்திருப்பீங்க. சந்திரபாபு நாயுடு நேற்றைய தினம் நடந்த ஒரு மீட்டிங்ல பேசியிருக்கிறார். இந்தியா இரண்டாயிரத்தி பதினாலுல பத்தாவது இடத்துல பொருளாதாரத்துல இருந்தது, இன்னைக்கு அஞ்சாவது இடத்துல இருக்கு. நாளைக்கு ரெண்டாயிரத்தி பதினேழுல மூன்றாவது இடத்துல இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நாற்பத்தி ஏழுக்குள்ள இந்தியா வல்லரசாகிறது மட்டுமல்ல, இந்தியா உலகத்திலே நம்பர் ஒன்னாக இருக்கும். சரியான நேரத்தில் கிடைத்திருக்கக்கூடிய சரியான தலைவர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நீங்க பார்த்திருப்பீங்க, சமூக ஊடகத்துல பார்த்திருப்பீங்க. ஆனா நம்ம டிவியில காமிக்க மாட்டான். இதெல்லாம் நீங்க டிவியில பார்த்தாங்க. காசு வாங்கிட்டு ஆர்எஸ்பி மீடியாவை தான் இருக்கிறாங்க. யாரும் உண்மையான மீடியா கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கிற மீடியாக்கள் மீடியா மூல நமக்கு சப்போர்ட் யாருமே கிடையாது. நம்ம ஒரே தலைவர் பாரத பிரதமர், அவரை வந்து நம்ம ஒரே ஆளா நினைச்சு தான் இப்ப நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நீங்க கவலைப்படவே வேண்டியதில்லை, யாரும் கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல காஷ்மீரை எவ்வளவு கலவர பூமியாக இருந்த ஒரு காஷ்மீரை ஆர்டிகல் த்ரீ செவன்டியை க்ளோஸ் பண்ணி யூனியன் பிரதேசமா மாற்றி எவ்வளவு பெரிய அமைதியை ஏற்படுத்தினார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஏற்படுத்தினார். இந்த அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாவது மாசத்துல புல்வாமா தாக்குதல் நாற்பது பேரை நம்ம ராணுவ வீரர்களை பலி கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல காஷ்மீருக்கு ஒரு மிகப்பெரிய விடிய காலத்தை பாரத பிரதமர் ஏற்படுத்தி கொடுத்தார். இன்னைக்கு நல்லா யோசிங்க, இன்னைக்கு அடுத்த தாக்குதல் நடந்திருக்கு. நம்மளை எல்லாம் பாதுகாத்து கொண்டிருக்கக்கூடிய ராணுவ வீரர்கள் நாற்பது பேரை தாக்கப்பட்டதற்கு இவ்வளவு தூரம் பொங்கி எழுந்திருக்கிறார் நம்ம பாரத பிரதமர் அப்படின்னு சொல்லி சொன்னா, இன்னைக்கு நாட்டு நம்மளை பாதுகாக்கக்கூடிய லெவல்ல இருக்கக்கூடிய நம்ம பாரத பிரதமரும் இன்னைக்கு அமித்ஷாவும் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்துக்கங்க. இன்னைக்கு பாத்துக்கிட்டு இருக்கிறேன், பிஓகே பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் ஒண்ணு இல்ல, முடிஞ்சு போச்சு. அதாவது ஆர் எஸ் எஸ் அஜெண்டாவா இருக்கக்கூடிய அகண்ட பாரதம் நிச்சயமா நமக்கு கண்ணில் தெரியும். நல்லா பாத்துக்கங்க, அகண்ட பாரதம்.
உருவாக போகுது. காஷ்மீர் ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர் இன்னும் சில நாட்கள்ல வெடித்து தூளாக்கப்படுகிறது. ராஜ்நாத் சிங் சொல்லியிருக்காரு. ராஜ்நாத் சிங் நேற்று சொல்லியிருக்காரு பாருங்க, நேற்று பேட்டியில சொல்லியிருக்காரு, எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது, நடக்க போகிறது, நடக்க போகிறது. வெகு விரைவில் ஆவலுடன் எதிர்பார்த்திருக்கின்ற நிகழ்ச்சி நம்ம இந்தியாவுல நடக்க போகுது. பாகிஸ்தான்கிற ஒரு நாடு காணாமல் போக போகிறது, சரித்திரத்திலிருந்து காணாமல் போகிறது. ஏற்கனவே பலுசிஸ்தான் ஒரு போராளிகள் இருந்து பாகிஸ்தான்ல இருந்து ஒரு பகுதியை பிரிச்சு கொண்டு போயிட்டாங்க. ஏற்கனவே நம்ம வங்கதேசம் ஒண்ணு பிரிஞ்சு போயிருச்சு. ஒரு பயங்கர கலவரமான ஒரு பூமியா இருந்துகிட்டு இருக்கு. நல்லா பாருங்க, பண்டைய காலத்துல நம்ம தமிழர் மரபுல ஒரு படையெடுப்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா என்னென்னலாம் பண்ணுவாங்க கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல. ஃபர்ஸ்ட் வந்து அங்க இருக்கிற பசுக்கள் எல்லாம் எடுத்துட்டு போயிருவாங்க, தண்ணி போறதை நிப்பாட்டிடுவாங்க. அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் சப்ளைய எந்த விதத்தெல்லாம் நிப்பாட்டணுமோ அந்த விதத்தெல்லாம் நிப்பாட்டுவாங்க. இதெல்லாம் நம்ம பண்டைய கால வரலாறு. போர் போகுது, ஒரு சோழ சேர சோழ பாண்டியனுக்குள்ள ஒரு போர் நடக்க போகுதுன்னா இதை எல்லாத்தையும் செய்வாங்க. நீங்க நல்லா பார்த்திருப்பீங்க, கேட்டிருப்பீங்க, வரலாறு தெரிஞ்சிருப்பீங்க. இத நம்மளுடைய விஸ்வகுருவாக இருக்கக்கூடிய பாரத பிரதமர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். இன்னைக்கு உலக நாடுகள்ல கெஞ்சி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு உலகம் கூட, இன்னைக்கு நீங்க மீடியா பார்த்திருப்பீங்க, ரஷ்யாவுல என்ன ரஷ்யா அதிபர் இந்தியா கிட்ட பேசுறாரு, கெஞ்ச விட்டுருக்காங்க. பாகிஸ்தான ஒவ்வொரு நாளும் கெஞ்சி கொண்டிருக்கிற அளவிற்கு இன்னைக்கு கொண்டு வந்தாச்சு. சும்மா அதாவது நம்ம மீடியாக்கள் சும்மா சாதாரணமா அவர் ஏவுகணை சோதனை பண்ணாரு, ராக்கெட் வெடி குண்டு விட்டாரு, சோதிச்சு பார்த்தாங்கன்னு சும்மா பயந்த பொய்யான செய்திகளை ஒளிபரப்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனா உலக நாடுகளை அஞ்சி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு உலக நாடுகளை பாகிஸ்தான் ஒண்ணு இல்லாமல் செய்ய போகிறார் பாரத பிரதமர் என்பதை வந்து கொண்டிருக்கிறார்கள். விரைவில் நம்மளும் காணுவோம் என்பதை கூட்டு கேட்டுக்கொண்டு நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய அஜெண்டாவாக தமிழ்நாட்டில் சொல்லியிருக்கிற இந்த இவர்கிட்ட சொன்னா எதுவும் நடக்காது. இவர்கிட்ட சொன்னா இவரே இவருக்கு பாராட்டு விழா நடத்துறதுல மட்டும்தான் இவர் காலத்தை செலவழிச்சுக்கிட்டு இருக்கிறார். அதற்கு நம்ம என்னைய நம்புவோம். நீங்க சாதாரணமா நடந்த ஒரு நாலு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு வெடிகுண்டை என்ன சொன்னாங்க, குக்கர் வெடிச்சிருச்சு. இந்த மாதிரி ஒரு இடத்துல நம்ம இருந்துகிட்டு இருக்கிறோம். ஒரு பாம்பு வச்சு கொல்றதுக்காக வந்து சதி திட்டம் தீட்டினவனே காட்டி கொடுத்து புடிச்சாலும் குக்கர் வெடிச்சிச்சுன்னு சொன்ன ஒரே அரசாங்கம் தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு, தமிழக அரசாங்கம் தான் நடக்குது. அதனால இந்த அரசாங்கம் நம்ம இந்து மக்களுக்கு மட்டுமல்ல, இந்திய மக்களுக்கு, இந்திய மக்கள் நாங்கள் வேற்றுமையே பார்ப்பது கிடையாது. இந்து, முஸ்லிம், கிறிஸ்டின், சீக்கியர் எதுவும் நாம் பார்க்க பார்ப்பது கிடையாது. பாரதிய ஜனதாவை பொறுத்தவரை எல்லாரும் இந்நாட்டின் மக்கள், இந்தியாவில பிறந்து இந்தியாவில வசிச்சுக்கிட்டு இருக்கிற எல்லாரும் இந்தியர்கள். இந்த இந்தியர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக இரவு பகலாக உழைத்துக் கொண்டிருக்கிறார் நம்மளுடைய பாரத பிரதமர். அவருக்கு கை கொடுக்கும் விதமாக பாரதிய ஜனதா கட்சி, நம்மளுடைய தமிழக பாரதிய ஜனதா கட்சி துணை நிற்கும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி. பாரத் மாதா கி.